மனிதரில் புனிதர் புனித நிக்கோடமஸ். இவர் கலிலேயாவில் பிறந்தார். கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபுவழி திருச்சபையின் மரபுகள் யோவான் நற்செய்தியில் அவருடைய சீடத்துவத்தை பற்றி வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. யூத சட்டத்தின்படி இயேசுவை கேட்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதன் காரணமாக நிக்கோடமஸ் சில சமயங்களில் இயேசுவின் பாதுகாவலர் என்று குறிப்பிடப்படுகின்றனர். சில அறிஞர்கள் புனித ஏற்பாட்டின் நிக்கோடமோஸை ஒன்றாம் நூற்றாண்டின் வரலாற்று நிக்கோடமோஸ் பென்குரியன் உடன் அடையாளம் கண்டுள்ளனர். மற்றவர்கள் தேதிகள் மற்றும் இரு நபர்களுக்கிடையே உள்ள தோற்ற வேறுபாடு காரணமாக இது சாத்தியமில்லை என்று கருதுகின்றனர். அவரது பெயரில் ஒரு அபோரிபல் வேலை நிக்கோடமஸ் நற்செய்தி நான்காம் நூற்றாண்டின் மத்தியில் தயாரிக்கப்பட்டது. யோவான் நற்செய்தியில் மூன்று இடங்களில் நிக்கோதமஸ் குறிப்பிடப்பட்டுள்ளார். இயேசுவின் போதனைகளை பற்றி விவாதிப்பதற்காக அவர் முதலில் இயேசுவை ஒரு இரவில் ரகசியமாக சந்திக்கிறார். இரண்டாவது முறை நிக்கோதமஸ் குறிப்பிடப்படும் போது நியாயப்படுத்துவதற்கு முன் ஒரு நபர் கேட்கப்பட வேண்டும். இறுதியாக நிக்கோதமஸ் இயேசுவின் சிலுவையில் அறையப்பட்ட பிறகு தோன்றி இறந்தவர்களை அபிஷேகம் செய்தவருக்கான வழக்கமான வாசனை திரவியங்களை வழங்குகிறார். மேலும் அரிமத்தியா ஜோசப் இயேசுவின் உடலை அடக்கம் செய்ய தயாரிப்பதில் உதவுகிறார். முதன்முறையாக நிக்கோதேமஸ் குறிப்பிடப்பட்டபோது இரவில் இயேசுவை பார்க்க வரும் ஒரு பரிசேயனாக அடையாளம் காணப்படுகிறான். வேதத்தின்படி இயேசு பாஸ்கா விருந்துக்காக எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் இருந்தபோது கோவிலில் இருந்த பணம் மாற்றுபவர்களை துரத்தி அவர்களின் மேசைகளை கவிழ்த்தார். அவர் அவருடைய சீடர்கள் சங்கீதம் அறுபத்தி ஒன்பதின் வார்த்தைகளை அப்போது நினைவு கூர்ந்தனர். உம்முடைய வீட்டை குறித்து வைராகியம் என்னை அழித்துவிடும். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு அவர் செய்யும் அடையாளங்களைக் கண்டு பலர் அவருடைய பெயரை நம்பினர். நிக்கோதேமஸ் இயேசுவை சந்திக்க சென்றபோது அவர் இந்த நிகழ்வுகளை குறிப்பிடுகிறார். ரபி, நீங்கள் கடவுளிடம் வந்த ஒரு போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். ஏனென்றால் கடவுள் செய்யும் அருளடையாளங்களை யாராலும் செய்ய முடியாது. இயேசு பதிலளிக்கிறார், ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான். மீண்டும் பிறப்பது அல்லது மேலிலிருந்து பிறப்பது என்பதன் அர்த்தங்களை பற்றி நிக்கோடமஸ் உரையாடலை பின்தொடர்கிறது. நிக்கோடமஸ் ஒருவரின் தாய் வயிற்றிலிருந்து மீண்டும் பிறப்பது என்று கருத்தை ஆராய்கிறார். ஆனால் பெரும்பாலான இறையியலாளர்கள் நிக்கோதேமஸ் இயேசுவை அறிந்திருப்பதை அறிந்திருக்கிறார்கள். நேரடியான மறுபிறப்பு பற்றி பேசவில்லை. இறையியலாளர் சார்லஸ் எலிகாட் எழுதினார், ரபினி உரையாடல் முறை பிறகு வார்த்தைகளின் சாத்தியமற்ற அர்த்தத்தை அழுத்தி அதை விளக்கி உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் யூத என்சைக்ளோபீடியாவில் எழுதிய ஜான் ஓக்சர் மற்றும் கோஹ்லரி நற்செய்திக்கு வெளியே நிக்கோடமஸை பற்றிய தெளிவான தகவல்களின் தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்றாலும் அவரை நிக்கோடமஸ் பென் குரியன் உடன் அடையாளம் காணுங்கள். டால்முட்டில் ஒரு செல்வந்தர் மற்றும் பிரபலமான புனிதர் மனிதர் புகழ் பெற்றவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அற்புத சக்திகளை பெற்றிருக்க வேண்டும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் சில வரலாற்று ஆசிரியர்களும் இதே தொடர்பை கொண்டுள்ளனர். மற்ற அறிஞர்கள் இந்த அடையாளத்தை நிராகரிக்கின்றனர். விவிலிய நிக்கோடமஸ் இயேசுவுடன் உரையாடும் போது வயதானவராக இருக்கலாம் என்று வாதி வாதாடுகின்றனர். அதே சமயம் நிக்கோடமஸ் பென் குரியன் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் யூத ரோமன் போரின் போது காட்சியில் இருந்தார். புனித நிக்கோடோமோசே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.